நண்பர்களே, சென்னை வேளச்சேரியில் ஒரு காவலர் மதுபோதையில் இருந்த திமுகவினரால் கடுமையாக தாக்கப்பட்டார். இதுபோன்ற தாக்குதல்கள் ஏன் தொடர்கின்றன? காவல்துறையின் கண்ணியம் ஏன் காற்றில் பறக்கிறது? குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுக்காதது ஏன்? முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இதற்கு என்ன பதில் சொல்லப் போகிறார்? வீடியோவை முழுமையாக பாருங்க, உங்க கருத்துக்களை கூறுங்கள். சென்னை வேளச்சேரியில் நடைபெற்ற ஒரு விழாவில் தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியம் கலந்து கொள்ளவிருந்த நிகழ்வில் போக்குவரத்து நெரிசலை சீராக்கி கொண்டிருந்த காவலர் திரு காமராஜ் என்பவரை மதுபோதையில் இருந்த திமுகவினர் ஒருவர் கடுமையாக தாக்கிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் காவல்துறையினர் மீது திமுகவினரின் தாக்குதல்கள் தொடர்ந்து நடைபெறுவதற்கு புதிய உதாரணமாக அமைந்துள்ளது. ஏற்கனவே பெண் காவலர்கள் மீது பாலியல் சீண்டல்கள், தாக்குதல்கள் போன்ற சம்பவங்கள் தமிழகம் முழுவதும் பதிவாகி வருகின்றன. இதுபோன்ற குற்றங்களுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்காமை காவல்துறையினின் கண்ணியத்தை சீர்குலைக்கிறது. காவல்துறையினரை தாக்கும் அளவுக்கு திமுகவினருக்கு எங்கிருந்து இத்தகைய துணிச்சல் வருகிறது? குற்றவாளிகள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்காமல் அவர்களை விடுவித்து விடுவது ஏன்? காவல்துறையின் கைகளை கட்டி வைத்திருப்பதால் தான் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதா? காவல்துறை மீதான தொடர் தாக்குதல்களுக்கு காவல்துறைக்கு பொறுப்பான முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் என்ன பதில் சொல்லப் போகிறார்? இந்த சம்பவத்தின் வீடியோ மற்றும் கேள்விகளை பாஜக முன்னாள் தலைவர் திரு annamalai தனது எக்ஸ் தளத்தில் பகிர்ந்து அரசை கடுமையாக விமர்சித்துள்ளார். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க, உங்க கருத்துக்களை பகிருங்க.
நான் இட்டு போறேன், உங்க அக்கா உங்க உங்களை கேட்கலாம். அப்ப ஆம்பளை தான் நீ இட்டு போக வேண்டியதானே? நீ இட்டு போக வேண்டியதானே? நான் தான் இட்டு போறேன்றா தேவையில்லாம பேசுங்கானா?
நான் சொல்லுங்க போய் நான்
நான் நிக்கிறேன். எடு எடு. எவனா போட்ட ஏய், இது சார், நீ சும்மா வீடியோ எல்லாம் எடுக்காதீங்க.
போடா. நான் என்ன எடுக்கிறேன் உங்களுக்கு தான்.
அது என்ன இது? என்ன இது? கைவிடு, கைவிடு, கைவிடு. என்ன வீடியோ?